நூறு சதவீதம் வாக்களிப்பது அவசியம் குறித்த கல்லூரி மாணவர்கள் பேரணி. நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் வாக்காளர்கள் அனைவரும் தங்களது ஜனநாயக கடமை ஆற்றி வாக்குகள் செலுத்த வேண்டும் என தேர்தல் ஆணையம் பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நூறு சதவிகிதம் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மதுரவாயலில் உள்ள தனியார் கல்லூரி மாணவர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பேரணியில் ஈடுபட்டனர். கல்லூரி வளாகத்தில் இருந்து பூந்தமல்லி நெடுஞ்சாலை வழியாக சுமார் ஐந்து கிலோமீட்டர் வரை நூறு சதவிகிதம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு ஊர்வலமாக நடந்து சென்றனர். மேலும் வாக்களிப்போம் வாக்களிப்போம் ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம் என கோஷங்களை எழுப்பியவாறு கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை ஏற்படுத்தினார்கள். இதில் போக்குவரத்து உதவி கமிஷனர் சுந்தர்ராஜன் பேரணியை தொடங்கி வைத்தார். போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் ராமதுரை மற்றும் கல்லூரி மாணவர்கள் பலர் ஆர்வமுடன் பேரணியில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் பங்களிப்பை ஓட்டு போட்டு உங்கள் பங்களிப்பை அளிக்குமாறு இந்த கூட்டத்தின் வாயிலாக, இந்த அவேர்னஸ் வாயிலாக உங்களிடம் ஆஹ், இந்த கம்பெனி டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி அவங்க ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறது மூலியமாகவும் எங்கள் டிராஃபிக் சம்பந்தமாக எங்களுடைய சார்பாகவும் உங்களை அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். ப்ளீஸ் vote hundred percent. அதான் இதனுடைய கோரிக்கை. எல்லாரும் இதை மனசில் வச்சு உங்கள் உரிமையை நிலைநாட்ட, ஒரு குடிமகனாக உங்கள் உரிமை இந்த இடத்தில் உறுதி செய்யப்படுகிறது. அதனால் இந்த அரசுக்கு, வரும் அரசுக்கு உங்களுடைய பங்களிப்பு, உங்களுடைய ஆதரவு, இந்த அரசுக்குன்னு இல்லை, எந்த அரசு அமைய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அந்த அரசுக்கு உங்களுடைய ஆதரவையும் உங்களுடைய பங்களிப்பையும் நீங்கள் தவறாமல் இதில் வந்து ஓட்டளித்து.